அனைவருக்கும் புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்கள். நீங்கள் கனவை பற்றி பேசினாய், அப்துல் கலாமை ஒருவர் சொன்னாய். அப்துல் கலாம் இளைஞர்களே உங்களுக்காக வானத்திலே அருவிகளின் வேலி அமைப்பதற்காக கனவு கண்டார். அந்த கனவை நீங்கள் எல்லாம் நனவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நான் படித்ததில் பிடித்தது 2 மணித்துளிகள் முடிக்கின்றேன். கிருஷ்ணதேவராயர் என்றொரு அரசன், அவரிடம் தெனாலி என்றொரு அமைச்சர் இருந்தார். கிருஷ்ணதேவராயருக்கு குதிரைகளின் மீது மிகவும் ஆர்வம் அதிகம். அரசவைக்கு ஒரு அரேபிய நாட்டைச் சேர்ந்தவன், அரேபிய குதிரைகள் என்னிடம் 500 உள்ளது, அதை கொண்டு வந்துள்ளேன், அதற்கு நான் மாதிரிக்காக ஒரு குதிரையை கொண்டு வந்துள்ளேன், வந்து பாருங்கள் என்று சொன்ன குதிரையை பார்த்த உடனே கிருஷ்ணதேவராயருக்கு குதிரை பிடித்து விட்டது. உடனே எப்பொழுது குதிரை கொடுக்கிறாய் என்றால், உங்களுக்கு கூடிய விரைவில் குதிரைகளை கொண்டு வந்து சேர்த்து விடுகிறேன் என்று உடனே அவர் 5000 பொற்காசுகளை தூக்கி அவனிடம் அட்வான்ஸாக கொடுத்து விட்டார். குதிரை வரும் வரும் என்று பார்த்து கொண்டிருக்கின்றார். குதிரை விரைவில் வரவில்லை. ஒரு நாள் யோசனை செய்து கொண்டு பூங்காவில் உலாவிக் கொண்டிருந்தால் தெனாலிராமன் ஒரு மூலையில் உட்கார்ந்து மேடையில் ஏதோ பேப்பரை கிறுக்கி கொண்டிருந்தார். அரசர் அருகில் சென்று தெனாலிராமனை அழைத்து, தெனாலி என்ன எழுதி கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். நம் நாட்டில் இருக்கக்கூடிய முட்டாள்களை எல்லாம் பட்டியல் போட்டுக் கொண்டுள்ளேன் என்றார். கொண்டா பார்க்கலாம்னு வாங்கினார். வாங்கி பார்க்கும் பொழுது கிருஷ்ணதேவராயரோட பேர் தான் முதல் இருக்குது நாட்டினுடைய முட்டாள்கள். என்ன என்னுடைய பேரை முதல் எழுதியிருக்கிற அப்படின்னு அவர் கேட்கிறார். ஆமாம், முன்பின் அறிமுகம் இல்லாதவரிடம் 5000 பொற்காசுகளை தூக்கி கொடுக்கிறீர்களே, நீங்கள் முட்டாள் இல்லாமல் என்ன அப்படின்னு கேட்கிறார். உடனே கிருஷ்ணதேவராயர் சொல்றார், ரைட்டு, நாளைக்கே குதிரை வந்துட்டுதுன்னா கொண்டுட்டு வந்துட்டானா உங்கள் பேர் அடிச்சுட்டு அவன் பேரை முதல்ல எழுதிடுவான் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் முன்பின் தெரியாதவர்களிடம் பணத்தை கொடுப்பதற்கு யோசனை செய்ய வேண்டும். யோசனை செய்தால் முன்பின் தெரியாதவரிடம் காசை கொடுக்க வேண்டும் என்பதற்கு ஒரு சின்ன நீதி. அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.